வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். rahulgandhi இந்த constitution இந்த புத்தகத்தை, கையடக்க புத்தகத்தை இந்தியா முழுவதும் காட்டிவிட்டார். இது ஈஸ்டர்ன் லா பப்ளிகேஷன் என்று சட்ட நூல்கள், லா புக்ஸ் வெளியிடுகின்ற நிறுவனம். ஒவ்வொரு ஆண்டும் இது வெளியிடும். நான் ஒவ்வொரு ஆண்டும் புதுசாக வாங்கிடுவேன். இது ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக இது வெளியிடப்படுகின்றது. இதை விட இந்த constitution ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு அதை விட ரொம்ப விவரமாக இருக்கும். இது ப்ரொஃபஷனல் புக்ஸ் பப்ளிஷர்ஸ் வெளியிட்டாங்க டெல்லியிலேருந்து. இதில் கான்ஸ்டியூஷனை பற்றி கமெண்ட், இதை இதை விட இந்த புத்தகம் கொஞ்சம் விரிவாக இருக்கும். இதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை வரும், இதுவும் வருஷத்துக்கு ஒரு வரும். நான் ரெண்டுமே வாங்கிடுவேன். ஒவ்வொரு வருஷம் ஒன்று ஒன்று வாங்கி வச்சுக்குவேன். இந்த constitution அடிப்படையில் இது ஒரிஜி ஒரிஜினல் constitution இதுதான். நேரு கையெழுத்து போட்டு, ராஜேந்திர பிரசாத் கையெழுத்து போட்ட ஒரிஜினல் constitution இதுதான். modi அன்னைக்கு எடுத்தார் இல்லையா, மொத்த அன்னைக்கு இதுதான். இது கிட்டத்தட்ட இது மாதிரி எழுதப்பட்டிருக்கும். படங்கள், இந்தியாவின் கலாச்சாரம் எல்லாமே இதில் மரபு ரீதியாக நம் மரபு. இதில் ராமர்லாம் இருக்கிறாரு. இன்னைக்கு பேசுகிறாங்களே ராமர், ராமரை பற்றியான படங்கள்லாம் இருக்குது. நேரே ஏற்றுக்கிட்டார். அது இன்றைக்கி ஆயிரம் பேசலாம். இதே ஒரிஜினல் கான்ஸ்டியூஷனில் இதெல்லாம் பின்னாடி வரேன் சொல்ல வேண்டியது. இல்லை, ஒரே ஒருத்தர் வந்து தூத்துக்குடிக்காரர், எங்கள் ஊருக்காரர், எங்களுடைய குடும்ப நண்பர் மூசி வீரபாகு என்பவர் தமிழில் கையெழுத்து போட்டார். இதுதான் கடைசியில் அந்த constitution அசம்பிளி மெம்பர்ஸ் எல்லாம் கையெழுத்து போட்டாங்க. இல்லை, மூசி வீரபாகு என்ற கையெழுத்து இதில் இருக்கு. அதை காட்டுற அவர் தூத்துக்குடிக்காரர் பாருங்க. முதல் கையெழுத்து ஜவஹர்லால் நேரு கையெழுத்து இருக்கும். எல்லாம் ஏற்றுக்கொண்டாங்களே constitution அசம்பிளி மெம்பர்ஸு எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. இல்லை, இதில் தமிழில் ஒருத்தர் கையெழுத்து போட்டிருக்காரு, மூசி வீரபாகு. அவரை நான் ரொம்ப பார்த்துருக்கிறேன். எங்கள் அப்பாவுக்கெல்லாம் ரொம்ப வேண்டப்பட்டவர். இதெல்லாம் கவனிக்கணும். அரசியல் சாசனத்தில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சி திருத்தங்கள் வந்திருக்கின்றன அந்த அரசியல் சாசனத்தில். இதில் நூற்றி அஞ்சு அரசு அரசியல் சாசன திருத்தங்கள் சட்ட வடிவமாக்க உள்ளன. Out of one twenty five one nought five வந்து அரசியல் சாசனத்தில் சட்ட வடிவமாக்க குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற்று இன்றைக்கு அரசியல் சாசனத்தில் திருத்தப்பட்டுள்ளது. இன்னும் கிட்டத்தட்ட இருபது திருத்தங்கள் நிலுவையில் உள்ளன. இந்த திருத்தங்கள் இந்த புது அரசாங்கத்தில் என்ன மாதிரி அதை எடுத்துக்கிறாங்கன்னு தெரியலை. இந்த அரசியல் சாசனம் படி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு மாநில அரசுகளை கலைச்சாங்க இல்லையா, மத்திய சர்க்கார் பொம்மைகள் போல. கிட்டத்தட்ட congress ஆட்சி காலத்தில் தொண்ணூறு முறை கலைச்சாங்க, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு முறை கலைச்சாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ராஜீவ்காந்தி காலத்தில் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது பஞ்சாயத்து சட்டங்கள். இப்போ rahulgandhi எடுத்ததுக்கெல்லாம் அந்த constitution எடுத்து காட்டிகிட்டு இருக்கார். இந்த கான்ஸ்டியூஷனை வந்து புனிதமான நூல்னு சொல்கிறையா rahulgandhi, ஒத்துக்கிறேன். உங்கள் பாட்டி நீதிமன்றங்களுடைய அதிகாரம், ஜுடிஷியல் ரிவ்யூ, அதே மாதிரி அரசாங்கம் தான் எல்லாம் என்ன நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தை எமர்ஜென்சி காலத்தில் கொண்டு வந்து அரசியல் சாசனத்தை நாசப்படுத்துனாங்க தெரியுமா? நீ அதை எடுத்து காட்டுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது கேட்குறேன். என்ன யோக்கியதை இருக்குது உனக்கு? தொண்ணூத்தஞ்சு தடவை அரசியல் சாசனத்தை பயன்படுத்தி மாநில சர்க்கார்களை, தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்க்கார்களை, மாநில அரசுகளை கலைச்சிங்க. அரசியல் சாசனத்துடைய அடிப்படை கூறு பேசிக் ஸ்ட்ரக்சரை நாசப்படுத்துனீங்க. கோலகநாத் கேஸில் இந்திரா காந்தியை வார்ன் பண்ணாங்க, பிரதமர் எது வேணா நீங்கள் எடுத்துடலாம், parliament பண்ணிக்கலாம்னா தப்புன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு கோலகநாத் கேஸில் கடுமையாக அந்த தீர்ப்பு வந்தது. யூனியன் கவர்மெண்ட் மத்திய அரசு மேல். இப்படியெல்லாம் நினைச்ச நேரத்துக்கு கான்ஸ்டியூஷனை வந்து நீங்கள் திருத்திராதங்கன்னு வந்தது. அதே மாதிரி கேசவானந்த பாரதி கேஸ், அடிப்படை பேசிக் ஸ்ட்ரக்சரை எந்த காலமும் நீ திருத்த முடியாது, parliament நோ பவர் என்ன சொன்னீங்க. அதை மீறி நீங்கள் திருத்துனீங்க. ஓ பாட்டியார் இவ்வளோ பண்ண பண்ண நீ இந்த constitution காட்டுறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குது கேட்குறேன். constitution கான்ஸ்டியூஷனை காட்டிட்டு இருக்கே, இந்த constitution என்ன இருக்குன்னு தெரியுமா உனக்கு? படிச்சிருக்கியா? நீங்கள் எத்தனை தடவை கலைச்சிங்க இந்த constitution நாசப்படுத்துறீங்க, எத்தனை தடவை திருத்துனீங்க? கிட்டத்தட்ட நூற்றி அஞ்சு திருத்தத்தில் கிட்டத்தட்ட அறுபது எழுபது திருத்தம் உங்கள் காலத்தில் தான் வந்தது, congress கட்சி காலத்தில். சரி, இங்கே நம்ம முதல்வர் Stalin constitution the great stalwart கான்ஸ்டியூஷனை படித்த அவரும் பேசுகிறார், இந்திய அரசியல் சாசனத்தை பாதுகாக்க வேண்டும், இந்திய அரசியல் சாசனத்தை பாதுகாக்க போறாரா இவர்? கேட்குறேன், நீங்கள் தான் இந்த அரசியல் சட்டத்தை எரிச்சிங்க. திராவிட முன்னேற்றக்கெல்லாம் kalaignar எரிச்சாரு, எல்லாரும் எரிச்சிங்களா இல்லையா? ஞாபகம் இருக்கா? ஸ்டாலின் ஞாபகம் இருக்கா? இந்த அரசியல் சாசனம் கடுமையாக அட்டாக் பண்ணி எரிச்சிங்க இல்லையா? நீங்கள் உங்களுக்கு பேசுறதுக்கு என்ன யோக்கியதை இருக்குது நான் கேட்குறேன். நீங்கள் அரசியல் சாசனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் எரிச்சிங்க, ஞாபகம் இருக்கா? திமுக kalaignar பேராசிரியர் அவங்களாம் எரிச்சாங்க, நீங்களே எரிச்சிங்க இல்லையா? இப்படி எரிச்சவரா நீ கான்ஸ்டியூஷனை பாதுகாக்க போறீங்க? நீங்கள் கடந்த காலம் செஞ்சல மறந்து போச்சு. நீங்கள் நாங்களாவது நினைச்சு பேசுவோம், மற்றவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கும். rahulgandhi ஒரு பக்கத்து கான்ஸ்டியூஷனை காட்டுறாரு, கான்ஸ்டியூஷனை அவ்வளவு கெடுத்தது congress. ஏன் பல்கிவாலா எவ்வளவு பேசினாரு? சாந்தி பூசன் கடுமையாக அட்டாக் பண்ணலையா? பிரசாந்த் பூஷன் பேசுகிறாரு, இவங்க அப்பா கடுமையாக இந்திரா காந்தி இது பண்ணும்போது கடுமையாக பேசலையா? நீதிபதிகளுடைய சீனியாரிட்டை மறுக்கலையா? ஹெச்ஆர் கண்ணா என்ன ஆச்சு? அன்னைக்கெல்லாம் கான்ஸ்டியூஷனை கடுமையால இந்திரா காந்தி நாசப்படுத்துறாங்கன்னு சொன்னாங்க. இந்தியாவே ஏற்றுதா இல்லையா கான்ஸ்டியூஷனை? நம்ம we have to save our constitution அன்னைக்கு சொன்னாங்களா இல்லையா இந்திரா காந்தி காலத்தில்? இப்போ அவர் பேரை வந்து constitution அவர் காப்பாற்ற போகிறாராம். நீங்கள் செஞ்சதெல்லாம் நீங்கள் தானே அடிப்படையில் தப்பு பண்ணீங்க. நீங்கள் எதுக்குங்க இது இது உங்கள் கையில் இருக்கிறதுக்கு, நீ உங்கள் கையில் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அருகதை கிடையாது rahulgandhiக்கு. நீ என் constitution படிச்சிருக்கியா?
எத்தனை ஆர்டிகல்ஸ் இருக்குன்னு தெரியுமா? எத்தனை தடவை நீங்கள் கலைச்சீங்கன்னு தெரியுமா? முன்னூற்றி ஐம்பத்தாறு எத்தனை திருத்தங்கள் கொண்டு வந்தீங்க congress ஆட்சி காலத்துலன்னு தெரியுமா? நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் தெரியுமா? கேசவானந்த பாரதி கேஸை படிச்சிருக்கீங்களா? கோலகநாத் கேஸை படிச்சிருக்கீங்களா? உங்களுடைய சின்னம்மா மேனகா காந்தி கேஸை படிச்சிருக்கீங்களா? மினர்வா மில் கேஸை படிச்சிருக்கீங்களா? அவ்வளவு கேஸுகளும் இது மாதிரி பத்து பதினஞ்சு வழக்குகள் இந்திரா காந்தி அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தை கடுமையாக சுப்ரீம் கோர்ட் சாடினது எந்த விஷயத்தில்? இந்த constitution விஷயத்தில். நீ பிடிச்சிட்டு நாங்கள் constitution காப்பாற்ற போகிறேன்னு ராகுல். இன்னொரு பக்கம் இதே constitution ஐ ஸ்டாலின் எரிச்சார் எண்பத்தி ஆறில். இந்த constitution எல்லாம் நான் எதுக்குறோன்னு நீங்கள் தானே சொன்னீங்க, ஸ்டாலின் திமுக தானே சொன்னது. அதில் ஒரே ஒரு ஆள் கடைசி வரைக்கும் ஆமாம் நான் constitution தான் எரிச்சேன் அப்படின்னு சொன்ன வைகோபாலசாமி ஒருத்தர் தானே. அப்போ வைகோபாலசாமி தான் திருநெல்வேலி செஷன்ஸ் கோர்ட்டில் அவர் தான் சொன்னார், ஆமாம் நான் ஒரிஜி ஒரிஜினல் constitution தாங்க எரிச்சேங்க. நீங்களான்னு சொன்ன தேவநாகரி கா இதை constitution எரித்தேன் அன்னு நீங்கள் எல்லாம் மற்ற கோர்ட்டில் அவர் நான் constitution தான் எரித்தேன் அண்ணா அவர் ஒருத்தர் சொன்னார். அன்றைக்கி எம்பியாக இருந்தவர். அன்றைக்கி என்னாச்சு, எரிச்சிட்டு திமுக எம்எல்ஏக்கெல்லாம் சட்டமன்றத்திலேருந்து தகுதியற்றவன் நீக்கினார் அல்ல பிஹெச் பாண்டியன் ஸ்பீக்கர். constitution ஐ எடுத்து எரிச்சவங்களுக்கு இங்கே வேலை கிடையாது. constitution ஐ கட்டுப்பட்டு நடப்பேன் என்று சொல்லிதான் இந்த அவைக்கு உறுப்பினராக வந்துள்ளீர்கள், எதிர்கட்சியாக இருக்கின்றீர்கள். அப்படிப்பட்டவர்கள் constitution ஐயே எரிச்சிட்டீங்க, அரசியலமைப்பு சட்டத்தை எரிச்சிட்டீங்க. எந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடப்போம் என்று இந்த பதவி எடுத்து இங்கே எம்எல்ஏக்கள் அந்த அவைக்கு வந்தீங்களோ அதே அரசியல் சாசனம் நாங்கள் காலை மி போட்டு மிதித்து எரிப்போம்னு சொல்லி எரிச்சிட்டீங்க. உங்களுக்கு இங்கே என்ன வேலைன்னு உங்களை தகுதி நீக்கம் செஞ்சாரா இல்லையா? இல்லை தெரியாமல் கேட்குறேன். ஸ்டாலினுக்கு அரசியல் சாசனத்தை நாங்கள் பாதுகாக்க போகிறோங்கிறீங்க, இதே அரசியல் சாசனம் நீங்கள் எரிச்சீங்க, தகுதி இழந்து வெளியே வந்தீங்களா அத்தனை எம்எல்ஏக்கள்? அன்னைக்கு தகுதி இழந்தவங்களை யார் யார்? ஒரு குறிப்பிட்டவங்களை சொல்கிறேன். பேராசிரியர் அன்பழகனார், அதுக்கு பிறகு பாலன், எஸ் பாலன் சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் துரைமுகம் ஆ செல்வராசன், அதே மாதிரி பொன்னுரங்கம் ராயபுரம் எம்எல்ஏ, பரிதி இளம்வழுதி, அதே மாதிரி எம் ராமநாதன், ஆர் சின்னசாமி, அங்கே Alandur M Abraham, Madurantakam Arumugam, V K Raj என்ற பல சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்னைக்கு இங்கே வெவ்வேறு நாட்களில் ச தகுதி இழந்தீங்களா இல்லையா? அரசியல் சட்டத்தை அரசியல் சாசனத்தை எரிச்சவங்களே நீங்கள் இன்னைக்கு எது பாதுகாக்க போகிறீங்கன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் பழைய வரலாறை மறந்துட்டீங்களா ஸ்டாலின் அவர்களே? அதே மாதிரி ராகுலும் பழைய வரலாறுலாம் மறந்தாப்புல அவங்க பார்ட்டி செஞ்சது சுப்ரீம் கோர்ட் அவங்க பார்ட்டிக்கு எதிராக நான் சொன்னேன் எத்தனை வழக்குகள், அந்த வழக்குகளில் தீர்ப்புகள் கொடுத்தெல்லாம் மறந்துட்டாரா? இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த constitution ஐ காட்டிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். இந்த constitution உக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியுமா? இது யார் ஈஸ்டர்ன் லா பப்ளிகேஷன் போட்டாங்கன்னா தெரியுமா உங்களுக்கு? ஏதோ ஒரு விளம்பரப்படுத்துறீங்க. நேற்று கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு, இந்த constitution புத்தகம் அதிகமாக விற்பனை ஆகுது. விற்பனை தான் ஆயிருக்கு, நல்லா ப்ரொமோட் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. constitution படித்தது கிடையாது, இந்த constitution இல் எத்தனை ஆர்டிக்கல் இருக்குன்னு தெரியாது, எத்தனை கேஸுகள் இந்த constitution இல் வந்து மத்திய சர்க்காருக்கு எதிர்த்த வந்தது, கான்ஸ்டியூஷனுடைய பேசிக் செக்ஷனா என்ன, அடிப்படை கூறுனா என்ன, அமெண்டிங் பவர்னா என்ன, எதுவுமே தெரியாது. ஆனால் இதை காட்டிகிட்டு இருக்கீங்க. என்ன செய்ய, விதியே விதியே தமிழ் சாதியன்னு சொன்னாப்புல ஸ்டாலினுக்கும் கான்ஸ்டியூஷனும் தெரியாது, சிவலிங்கமா செக்கான்னு ரெண்டு பேருக்குமே தெரியாமல் இதை காட்டிகிட்டு இருக்கீங்க. rahulgandhiயும் யார், ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர். இப்படியான தமிழ் அரசியல் இருக்குது. இதை எடுத்துக்கிட்டு தங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. வேதனையாக இருக்குது, இன்னொரு பக்கம் சிரிப்பாக இருக்குது, ஜோக்காகவும் இருக்குது, ஜமாத்தாகவும் இருக்குது. என்ன ஸ்டாலினுக்கு இந்த கான்ஸ்டியூஷனை பற்றி என்ன தெரியும்? சொல்லுங்கள் சொல்லுங்கள். இதாங்க தமிழ்நாடு. கலைஞர்னா அவர்கிட்ட சொல்லலாம், ஒரு தெரியலன்னா கேட்பார். என்னப்பா ராதா இந்த மாதிரி போட்டிருக்கானே நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்பார். இவர்கிட்ட ஒன்றும் பேச முடியாது. எங்களை கண்டாதான் இவர் பிடிக்காத காண்டாச்சே. புஸ்தகங்களை படிக்கிறவங்க பிறகு புஸ்தகத்தையே தெரியலை, கான்ஸ்டியூஷனே தெரியாமல் constitution நீங்கள் என்ன காப்பாற்ற போகிறீங்க? ஸ்டாலின் அவர்களே, ராகுல் அவர்களே, எல்லாம் புரிஞ்சிட்டு பேசணும். ஒரு அரசியல் களத்துக்கு வரணும்னா என்ன பேச போகிறோம், எதை பற்றி பேசுகிறோம், என்ன சம்பந்தமாக பேசுகிறோம், என்ன சிக்கலை பற்றி பேசுகிறோன்னா அந்த சிக்கல் ஏ டு இசட் தெரிஞ்சிட்டு பேசணும். ராகுலுக்கும் கான்ஸ்டியூஷனுக்கும் சம்பந்தம் இல்லை, தெரியாது. இந்த கான்ஸ்டியூஷனை congress பாதி நாசமாச்சு. அதே மாதிரி கான்ஸ்டியூஷனை திமுகவே எண்பத்தாறில் எரிச்சது. இந்த constitution எங்களுக்கு விரோதமானது நீங்களே தான் சட்டமன்றத்தில் பல தடவை கலைஞரே சொல்லி பேசியிருக்கிறாரு. இன்றைக்கி இவங்க ரெண்டு பேரும் இந்த அரசியல் சாசனத்தை பாதுகாக்க போகிறாங்க. கேட்குறவன் கேடையாக இருந்தால் எது வேணால் நடக்கும். அது மாதிரி தான் இந்தியா இருக்குது. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.